ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில்தான் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பது எல்லாம் நன்மையாக நடக்கும். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறப் போகிறது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. பாபாவின் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். உங்களுக்கான வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும் போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து சத்குரு ஸ்ரீ சாய்தேவனிடம் நன்றி கூறி சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய ஆசைகள் என்றும் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகிறேன். இனிதான் உனக்கான வாழ்வை வழங்கப் போகிறேன். கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கிறார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை நமக்கு தருகிறார். அவரை நாம் நம்பிவிட்டால் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கின்றேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் சூழ்நிலை நிச்சயம் வரும். எதற்காகவும் விரக்தியடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று உண்மையை எடுத்துரைப்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும்.
நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே Baba உன்னிடம் வந்திருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவதும் உறுதி, மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாய் நிற்பேன். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். என் ஆதரவு என்றும் உனக்கு உண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. வெற்றி உனக்கே. உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு நல்லதே நடக்கச் செய்வேன். அன்பு குழந்தையே, நீ செல்லும் வழிகளில் நீ அறியாமல் வழி துணையாக உன்னுடன் தான் நான் வருவேன். நீ எதற்கும் பயப்படாதே. ஒரு ஆரம்பம் என்று இருந்தால் ஒரு முடிவு என்று இருக்கும். பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இது போல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் நாம் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. என் தாயும் நீயே, என் தந்தையும் நீயே, என் நண்பனும் நீயே, என் உறவும் நீயே, என் குருவும் நீயே, என் கடவுளும் நீயே. எனக்கு எல்லாமே நீதான் என் சாயப்பா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை ஏடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உனது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க நான் காவலாக இருக்கிறேன். நீ மறந்து விட்டாய். உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து. உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். என்னிடத்தில் நீ ஐக்கியமாகிவிடு. உனது கர்ம பலன்களில் இருந்தும் நீ செய்த பாவங்களில் இருந்தும் உன்னை முழுமையாக நான் விடுவித்து விட்டேன். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்துச் செல்வது எனது கடமை.
நம்பிக்கையோடு இரு, உன்னை நிச்சயம் உயர்த்துவேன். பொறுமையாக இரு, அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு நீ துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. அனைவருக்குமே உதவுவதற்கு இந்த பிரபஞ்சம் எப்போதுமே காத்திருக்கிறது. அதற்கு தேவை அசைக்க முடியாத தன்னம்பிக்கையுள்ள மனிதர்கள் மட்டுமே. தனி மனித விரோதத்திற்கு இடம் தராமல் பிறர் செய்த தீமையை பொறுத்துக் கொள்வது எளிதான காரியமில்லை. ஆனால் அந்த நற்பண்பு ஒருவருக்கு இருந்துவிட்டால் அப்படி பொறுத்து கொண்டவர்க்கு புகழும் பெருமையும் உயர்வையும் தானாகவே அது கொண்டு வந்து சேர்த்துவிடும். சிலருடைய எண்ணங்களும் செயல்களும் கருத்தும் உரையாடல்களும் நம்மை தாழ்த்துவதாக இருக்கலாம். அது நமக்கு வியப்பாகவும் வேடிக்கையாகவும் ஏன் வேதனையாகவும் கூட இருக்கலாம். அது அவர்களின் அறியாமையினாலோ அல்லது பொறாமையினாலோ உண்டானது. அதை கடந்து செல்வீர்களேயானால் நீங்கள் விரும்பிய நற்காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை சொல்லுங்கள். யாரோ ஒருவரின் அர்த்தமில்லாத நிராகரிப்பிற்காக கவலைப்படாதீர்கள். துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்து போனதாய் அமைகிறது. உங்களுக்கு பிடிக்காதவர்களையும் உங்களை பிடிக்காதவர்களையும் கடந்து செல்லுங்கள். உங்களுக்கான நிம்மதி தானாக கிடைக்கும். நடக்கும்போது செருப்புக்குள் சிக்கிய சிறு கல்லும், வாழும்போது மனதை வாட்டும் கவலைகளும் உதறி தள்ளும் வரை தொல்லை தான் தரும். புரிந்து பயணப்படு, தெரிந்தும் தவறு செய்யாதே. மனமகிழ்வோடு நீ நடந்தால் வெற்றி நிச்சயம். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உங்கள் தகுதி என்ன என்பதை எவரோ தீர்மானிக்க கூடாது. நதி செல்லும் திசையில் செல்வது எல்லோராலும் முடியும். ஆனால் முழு திறமையும் தன்னம்பிக்கையும் பெற்ற உங்களால் மட்டுமே எதிர் திசையில் நீந்திச் சென்று கரையை கடக்க முடியும். உங்கள் முயற்சி ஒன்றே போதும். முடியாது என்று எதுவும் கிடையாது. உற்சாகமாக செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கும் இடத்தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மை நிச்சயம் காப்பாற்றும்.
ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று நீ எதற்காகவும் புலம்பாதே. நீ செய்த தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் ஏழு ஏழு தலைமுறையும் நிச்சயம் காக்கும். உன்னால் முடிந்த சிறு உதவியை செய். உனக்கு முடிந்தால் தான தர்மம் செய். உனக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாக தேடி வரும். நீ யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், யார் யார் எப்படி இருந்தார்கள் என்று நினைத்துப்பார். உன்னால் முடிந்த தர்மம் செய். நம் பாபாவாகிய சத்குருவானவர் நமக்கு எதை அளிக்க வேண்டும், எதை அளிக்கக்கூடாது என்பதை பாபாவை தீர்மானித்துக் கொள்ளட்டுமே. Baba பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவாலேயே கவனிக்கப்படட்டும், உருவாக்கவும் படட்டும். அப்படியே அது நடந்தும் வருகிறது. Baba தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்றும் கூறியுள்ளார். பிரார்த்தனை நல்லது, அது பக்தியை அதிகரிக்க செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே Baba அளித்துள்ளார். பிரார்த்தனைகளை விடுத்து பாபாவிடம் நாம் பூரண சரணாகதி அடைய வேண்டும். மற்றவற்றையெல்லாம் Baba பார்த்துக் கொள்வார். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக இந்த Sai இருப்பார். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நேரம் உங்களுக்காக காத்திருப்பதே கிடையாது. நீங்கள் மட்டும் ஏன் நல்ல நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும்? நல்ல விஷயங்கள் செய்ய மோசமான நேரம் என்பதே கிடையாது. இன்றே செய்வோம், இப்போதே செய்வோம், அதையும் நன்றாக செய்வோம், நன்றே செய்வோம் என்பதை கவனித்து நீ செயல்படு. உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சிக்கொள். ஏனெனில் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக உள்ளது என்பதை நினைவில் கொள். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த ஒப்பீடும் இல்லை. அவர்கள் நேரம் வரும்போது பிரகாசிக்கிறார்கள். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. உங்கள் திட்டத்தை விட உங்களை படைத்தவனின் திட்டம் மிக சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் நகருங்கள். வெற்றி உங்களுக்கே. சவால் நிறைந்த செயலில்தான் சாதனை ஒளிந்திருக்கிறது. என் அன்பு குழந்தைகளே, அந்த சவாலை சாதனையாக மாற்ற உங்களிடம் துணிவும் இருக்கின்றது, திறமையும் இருக்கின்றது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தட்டும் போது திறக்கப்படாத கதவுகளே புது வழிகள் பிறக்க காரணமாகின்றன என்பதை நீங்கள் மறவாதே. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என நீ திரும்ப திரும்ப சொல்லும் போது நல்லது நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த Sai இன் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை என்பதை கருத்தில் கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிற்கதியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நான் நடத்தி அவருக்கு நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறேன். அவருக்கு என் மீது உள்ள நம்பிக்கையை அதிகப்படுத்தியிருக்கிறேன். நீயும் நானும் எப்பொழுதும் ஒன்றாக இருப்போம். நீயும் நானும் வேறல்ல. எதற்காகவும் பயப்படாதே. நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன். பயப்படாதே. எங்கெல்லாம் என்னை நீ நினைக்கிறாயோ அங்கெல்லாம் நான் உன்னிடம் உன் கண் முன்னே வருவேன். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் நான் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றி வருகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய்.
என் பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டியிருப்பது போல் இந்த மசூதி தாயிடம் இழுத்து கொண்டு உன்னை வந்திருக்கிறேன். ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்புகிறாயே. நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் உனக்கு தெரியுமா? எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்கள் பெரும்பாலோர் இப்படித்தான் உன்னை போல புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சிலர் மடிந்து போனார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து அந்த கர்மாவை கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடு.
இந்த ஜென்ம கடமைகளை அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை நீ பக்குவப்படுத்து. முடியாத போதெல்லாம் சாயிராம் என்று மனதிற்குள் பதியமிட்டுக்கொள். என்னை கும்பிடுவதற்கு எந்த ஒரு நேர காலம் அவசியமும் இல்லை. என்னை கும்பிடுவதற்கு நீ வழியை தேடி அலையாதே. நான் உன்னிடமே உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்காதே. ஒரே ஒரு முறை அப்பா என்று என் முன்னால் வந்து நில். எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிரு, அது போதும். அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற நீ பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனையினால் மட்டுமே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். ஒரு மனிதனின் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை மற்றும் விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அதை உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நான் நோக்க செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய வைத்து அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நான் நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அவரது நம்பிக்கையை அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற உன் Sai தேவா ஆன நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கிறேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன். அது ஏன் அப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய்? உனக்கும் எனக்கும் ருணான பந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம் தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் நீயும் நானும் ஒரு வயிற்று பிள்ளை என்பதை நீ மறக்காதே. இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். என்னை நம்பி என்னை வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்துக் கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். உன்னை விலகி போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன். நீ நன்றாக இருப்பாய். உன் இல்லத்தில்தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. நமக்கு எது தேவை, எது நல்லது என்பது நமக்கு சத்குருவாகிய எனக்கு உன் சாயப்பாவிற்கு தெரியாதா? ஆதலால் இங்கு நம்பிக்கையும் முழுமையான சரணாகதியும் மட்டுமே நான் உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்ப்பில்லாத அன்புடன் பக்தி செய்தலும் உயரிய ஆத்மார்த்தமாக குருவுடன் பிணைந்து கொள்ளுதலுமே எனக்கு அவசியமாகிறது. நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்கு அப்பா நல்லது மட்டும்தான் செய்வேன். என்னை நம்பு. ஓம் சைராம்.